Hi everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் group two group two A test batch வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? நிறைய கால்ஸ் அண்ட் மெசேஜஸ் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ குரூப் ஃபோர்க்கான இது வந்து போய்கிட்டு இருக்கிறதுனால அந்த மைண்ட் செட்டில் இருப்பீங்க அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் வந்துட்டு டிலே பண்ணிக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து குரூப் டூ ஏ குரூப் டூக்கான Test Batch கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால ஸோ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டோம். ஓகேவா? ஸோ இந்த Test Batch அப்படிங்கிறது ஹோல் டெஸ்ட் பேட்சாக இருக்கும். அதாவது தமிழ், மேக்ஸ், ஜிகே இதெல்லாம் கலந்த டெஸ்ட் பேட்சாக இருக்கும். நம்ம நடந்த குரூப் ஃபோருக்கு வந்து டெஸ்ட் பேட்சில் எப்படி கொடுத்துருப்போம் அப்படின்னா தமிழுக்கு தனியாக செப்பரேட் Test Batch, ஜிகேவுக்கு செப்பரேட் Test Batch அப்படின்னு கொடுத்துருப்போம். ஆனால் இந்த குரூப் டூக்கான Test Batch, group two K ஏக்கான Test Batch அப்படிங்கிறது ஹோல் டெஸ்ட் பேட்சாக இருக்கும். தமிழ், மேக்ஸ், ஜிகே எல்லாம் கலந்த டெஸ்ட் பேட்சாக இருக்கும். அப்போது இந்த டெஸ்ட் அப்படிங்கிறது இரநூறு கேள்விகள் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இரநூறு கொஸ்டின்ஸ் அப்படி இருக்கும். ஓகேவா? அதே போல் இப்போது நம்மளுக்கு குரூப் டூ குரூப் டூ ஏவுக்கான கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா இப்போ நம்ம குரூப் ஃபோருக்கு அப்படிங்கிறது இப்போலாம் இருக்கக்கூடிய காம்படிஷனுக்கு ஒன் எயிட்டியே வந்துடும் இந்த எக்ஸாம்லலாம். ஆனால் நம்மளுக்கு குரூப் டூக்கு கொஞ்சம் வந்துட்டு குறையும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி எபோ, அதாவது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஒன் சிக்ஸ்டி ரேஞ்ச் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து வெரி வெரி ரொம்ப சேஃப் ஜோனில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அதாவது அப்போ கட் ஆஃப்னா என்ன, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு மார்க்கா? அப்படி கிடையாது. நூற்றி ஐம்பத்தி ஐந்து கேள்விகளுக்கு மேலே நீங்கள் வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அப்போது நம்ம ஒரு டார்கெட் வச்சுக்கணும். தமிழில் வந்து ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் கேள்விகள் வந்து போட்டுறணும். ஓகேவா? அடுத்து மேக்ஸில் நீங்கள் இது குரூப் ஃபோர் படிச்சிங்கனாலும் சரி அல்லது குரூப் டூனாலும் சரி மேக்ஸில் எப்பயுமே டுவெண்ட்டி டூ எபோ வந்து போடுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது group one, group two and group four மூணு எக்ஸாமுக்குமே நம்மளுக்கு வந்து சேஃப் ஜோனில் கொண்டு வரும். அதே போல் ஜிகேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகேல இதில் ஒரு நைன்டி ஃபைவ் இதில் ஒரு டுவெண்ட்டி டூ ப்ளஸ் போட்டுறீங்க அப்படின்னா ஜிகேல செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு இதில் ஒரு fifty two fifty five questions போட்டிங்கனாலே உங்களுக்கு குரூப் டூக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி போட்டிங்கன்னா ஒரு ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஜிகேல ஒரு ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளால் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு ஜாப் வாங்க முடியும். ஓகேவா? இப்போது குரூப் டூக்கும் குரூப் டூ ஏக்கும் ஒரே ஒரு எக்ஸாம் கிடையாது, குரூப் ஃபோர் மாதிரி இதுக்கு ரெண்டு எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ இந்த Prelims அப்படிங்கிறது கிளியர் பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களால் மெயின்ஸ் அட்டம் பண்ணிவிட்டு மெயின்ஸ் கிளியர் பண்ணிவிட்டு உங்களால் போய் ஜாப் அப்படிங்கிறத வாங்க முடியும். ஓகேவா? ஸோ இப்போது இந்த Prelims நம்ம ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான் இந்த Test Batch அப்படிங்கிறது இருக்கும். நம்மளுக்கு இந்த test batch smart test batch group two and group two கேன்னு smart test batch வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இதில் ஈஸியாக நீங்கள் one seventy five plus questions போடுற மாதிரி இந்த Test Batch அப்படிங்கிறது இருக்கும். நான் குரூப் டூ ஜாப் வாங்கியே ஆகணும், குரூப் டூ ஏ ஜாப் நான் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறவங்க இந்த டெஸ்ட் பேட்சை கரெக்டாக ஃபாலோ பண்ணி இதில் கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸு எப்படி எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு ஸ்கெடியூலுக்குமே இருக்கக்கூடிய போர்ஷன்ஸை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் group two and group two A போஸ்டிங்ஸை வாங்க முடியும். ஸோ எழுதி கூட வச்சுக்கோங்க, கரெக்டாக இதை வந்து ஃபாலோ பண்ணி படிங்க. ஃபாலோ பண்ணி படிச்சிங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்டாயமாக கண்டிப்பாக நீங்கள் group two and group two ஏவை கிளியர் பண்ணுவீங்க, ஜாப் வாங்குவீங்க. ஓகேவா? இதில் எத்தனை டெஸ்டர்ஸ் இருக்கும் அப்படின்னா முப்பத்தி ஒரு தேர்வுகள் இருக்கும், ஆறாயிரத்தி அறுநூறு ப்ளஸ் கேள்விகள் இருக்கும். முப்பத்தி ஒரு தேர்வுகள், ஒவ்வொரு தேர்வுகளுக்கும் இரநூறு கேள்விகள் அப்படின்னா அப்போ எவ்வளோ ஆச்சு? ஆறாயிரத்தி இரநூறு கேள்விகள் இருக்கும். சரி, ஓகே. அப்போது இதுக்கான டூரேஷன் எவ்வளோ அப்படின்னா ஜூன் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் இருபத்தி அஞ்சு வரைக்கும் இதோட டூரேஷன். நம்மளுக்கான டென்டன்டிவ் ஆனுவல் பிளானரில் எப்போ எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க? செப்டம்பர் இருபத்தெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ செப்டம்பர் இருபத்தி அஞ்சு வரைக்கும் இதோட டூரேஷன் அப்படிங்கிறது போகும். ஓகேவா? ஸோ நம்மளுக்கான ஃபஸ்ட்டு டெஸ்ட்டே வந்து ஜூன் ஃபிஃப்டீனில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வரைக்கும் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்கோம், ஜூன் ஃபிஃப்டீன் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டெஸ்ட் பேட்சில் இணையறதுக்கான கடைசி நாள். ஓகேவா? அடுத்து டெஸ்ட் அப்படிங்கிறது எப்படி நடக்கும்? டெஸ்ட் அப்படிங்கிறது வீக்லி ட்வைஸ் நடக்கும். அது என்னென்ன டே அப்படின்னா புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் நடக்கும். அதே போல் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு இது என்ன அப்படின்னா இது இந்த டெஸ்ட் அப்படிங்கிறது நைட் எயிட் ஓ கிளாக் தான் நடக்கும். ஓகேவா? நைட் எயிட் ஓ கிளாக் நடக்கும். எப்படி நடக்கும்? இப்போ ஜாயின் பண்ணுறவங்கள வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணுவோம். So group four test batch attend பண்ணவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணுவோம். நைட் எயிட் ஓ கிளாக் மேலே டெ கொஸ்டின்ஸ் வந்து சென்ட் பண்ணிடுவோம், பிடிஎஃபாக சென்ட் பண்ணுவோம். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டும் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். பிடிஎஃப் சென்ட் பண்ணுவோம். அதே போல் ஓஎம்ஆர் சீட்டையுமே நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ அந்த எயிட் ஓ கிளாக் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் எந்த டைம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, நிறைய பேர் பார்ட் டைம் ஒர்க் பார்ப்பீங்க, அதே போல் ஒர்க்கிங்காக ஒர்க்கிங் பர்சன்ஸாக இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருப்பீங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நைட் எயிட் ஓ கிளாக் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து அப்படி வச்சும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ பிடிஎஃப் தான் இருக்க போகுது. ஓஎம்ஆர் சீட் கொடுத்துருவோம். அந்த ஓஎம்ஆர் சீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வாட்ஸ்அப் குரூப்பில் பிடிஎஃபாக சென்ட் பண்ணிடுவோம் கொஸ்டின்ஸு. அதுக்கான answer key morning ten o'clock வரும். ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்சில் இணைய கடைசி நாள் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சனிக்கிழமை ஜூன் பதினைந்து. அதே போல் இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு கொஸ்டின்ஸ், அதாவது டெஸ்ட்டில் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே என்னென்னலாம் இருக்கும், மூணு சப்ஜெக்ட்ஸுமே இருக்கும். தமிழும் இருக்கும், மேக்ஸும் இருக்கும், ஜிகேவும் இருக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே இரநூறு கேள்விகள் இருக்கும். இது ஃபுல் டெஸ்ட் ஒரிஜினலாக TNPSC கொஸ்டின் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். தமிழில் நூறு கேள்விகள் இருக்கும், அதே போல் மேக்ஸில் இருபத்தஞ்சு கேள்விகள், அதே போல் ஜிகேல எழுபத்தஞ்சு கேள்விகள் இருக்கும். இப்படி தான் இருக்கும். ஸோ தமிழில் ஸ்கூல் புக் வைஸாக ஒவ்வொரு இயல் வைஸாக போகும், ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும். மேக்ஸில் டாபிக் வைஸாக ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து கம்ப்ளீட் ஆகும். இந்த ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் வந்து நம்ம வந்து ஸ்கெடியூலில் கொடுத்துருப்போம். அதே போல் ஜிகேல ஆல் சப்ஜெக்ட்ஸுமே சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய physics, chemistry, biology, economics, polity, geography, unit eight, unit nine எல்லாமே வந்து மெர்ஜ் பண்ணி ஸ்கெடியூலில் வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இப்படி தான் ஜிகேவுக்கான ஸ்கெடியூல் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்கெடியூலுக்குமே இந்த மூணு சப்ஜெக்ட்டுமே கலந்து தமிழில் நூறு கேள்விகள், மேக்ஸில் இருபத்தஞ்சு கேள்விகள், ஜிகேல எழுபத்தஞ்சு கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமுக்கு T N P S C எக்ஸாமுக்கு எப்படி ஒரிஜினல் கொஸ்டின் இருக்குமோ அப்படி தான் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுவும் சொல்லியாச்சு. அடுத்து சிறப்பு அம்சங்கள். இந்த டெஸ்ட் பேட்சை வீட்டில் இருந்துக்கிட்டே எல்லாருமே படிக்கலாம், எல்லாருமே அட்டன் பண்ணலாம். அதே போல் ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே இரநூறு கேள்விகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்து இந்த டெஸ்ட் பேட்ச்க்கு படிப்பதற்கு தேவையான அனைத்து மெட்டீரியல்களும் வழங்கப்படும். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே வருவேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் school book wise and syllabus wise இந்த தேர்வுகள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய டெஸ்டர்ஸ் அப்படிங்கிறது ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் school book wise and syllabus wise ரெண்டுமே போகும். ஓகேவா? அடுத்து மேக்ஸ் டாபிக் வைஸாக ஒவ்வொரு தேர்வுக்கும் இருபத்தஞ்சு கேள்விகள் இடம்பெறும். அதே போல் ஒரு ஸ்பெஷலாக இன்னொரு எக்ஸ்ட்ரா இது என்ன அப்படின்னா, இந்த மேக்ஸில் இருபத்தஞ்சு கேள்விகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு கேள்விகளுக்கான எக்ஸ்பிளனேஷன் நோட்ஸ் கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட், இதுவும் ஒன்று. ஓகேவா? இப்போ இருபத்தஞ்சு கேள்விகளுக்கு ஆன்சர் கீ வந்து என்ன பண்ணுவோம், நம்ம night eight o'clock test attend பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான whole answer key morning ten o'clock மேலே வந்து கொடுப்போம்னு சொல்லியாச்சு. ஸோ அந்த டெஸ்ட்ல இருந்த மேக்ஸ் இருபத்தஞ்சு கேள்விகளுக்கான எக்ஸ்பிளனேஷன் நோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து கொடுப்போம் இந்த ஆன்சர் கீ கொடுத்ததுக்கப்புறம். ஸோ இதுவுமே வந்து கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே கிடையாது, எல்லாத்துக்குமான நோட்ஸும் வந்து கிடைச்சிரும். அடுத்து ஜிகேவுக்கு ஒவ்வொரு தேர்வுக்குமே ஸ்கூல் புக்கில் எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான where to study கொடுப்போம். Group four test batch attend பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் where to study என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாலிட்டியில் வந்து அரசியலமைப்பு நெறிமுறை கோட்பாடுகள் படிக்கிறீங்க அல்லது முகவுரை இருக்குது அப்படின்னா அது பத்தாம் வகுப்பில் எந்த லெசன் படிக்கணும், அதே போல் இப்போ பன்னிரெண்டாம் வகுப்பில் பாலிட்டியில் எங்கே படிக்கணும் அந்த டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணி கொடுக்கறதா where to study. இப்போ குப்தர்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பில் இருக்குது, பதினோராம் வகுப்பில் இருக்குது இந்த லெசன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுக்குறதா where to study. So அந்த வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருவோம். அதே போல் இந்த டெஸ்ட் பேட்சில் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அந்த எழுபத்தஞ்சு கேள்விகளில் ஜிகே அப்படின்னு சொல்லியாச்சு, அந்த ஜிகேல கரண்ட் அஃபேர்ஸும் வரும் இல்லையா? ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸும் வந்துட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கும். எது வரைக்கும் இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகளையும் இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம முடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதுவும் சொல்லியாச்சு. அடுத்து மெட்டீரியல்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்னென்ன அப்படிங்கிறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு தமிழ், ஃபஸ்ட்டு நூறு கேள்விகள். இந்த நூறு கேள்விகளுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் கொடுக்க போகிறோம்? ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான பிடிஎஃப் கொடுத்துருவோம். மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணிடுவோம். இப்போ ஆறாம் வகுப்பில் இயல் ஒன்று இருக்குது, இயல் ஒன்பது வரைக்கும் இருக்கு இல்லையா? அப்போ இயல் ஒன்றுக்கான line by line questions material, இயல் ரெண்டுக்கான line by line questions material, இந்த மாதிரி பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்குமே இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான பிடிஎஃப் வந்து குரூப்பில் சென்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? அடுத்து இலக்கணம் மெட்டீரியல். இலக்கணத்தில் இப்போ பொது இருக்குது, சொல் அப்படின்னு இருக்குது, சொல் இலக்கணம், பொது இலக்கணம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கான மெட்டீரியல் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதை நாமளே வந்து ப்ரிப்பேர் பண்ண, அதாவது நாங்களே ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல் வந்து கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ அதை வந்து நீங்கள் லாஸ்ட் டைமில் வச்சு ரிவிஷன் பண்ணிக்கலாம். நாங்கள் கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு டைம் இல்லை, என்னால் வந்து கரெக்டாக இப்போ குரூப் ஃபோர்லேயே வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க டெஸ்ட்டை வந்து கரெக்டாக அட்டன் பண்ண முடியல ஒர்க் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் வச்சு நீங்கள் வந்து திரும்ப ரிவைஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சிங்கனாலே போதுமானதாக இருக்கும் நாங்கள் கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ். ஓகேவா? நீங்கள் குரூப் ஒன் ஃபியூச்சரில் குரூப் ஒன், அதே போல் அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம், குரூப் டூக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் அதையே யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் தமிழில் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆசிரியர் குறிப்பு நோட்ஸும் வந்து பிரிண்டட் மெட்டீரியல்ஸ் நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஓகேவா? ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும். இப்போ பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, ஸோ அவங்க எல்லாத்தையுமே வந்து அடங்கிய நூல் குறிப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அடுத்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸும் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஏன் அப்படின்னா நிறைய பேத்துக்கு ஸ்கூல் புக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஸோ அதை ரெஃபர் பண்ணும், ஸ்கூல் புக்ஸ் வந்து நிறைய பேத்துக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு தோணும் இல்லையா? ஸோ அதையுமே கொடுத்துருவோம். லைன் பை லைன் கொஸ்டின்ஸுமே கொடுத்துருவோம். அடுத்து part A, part B, part C, அதாவது இலக்கணம், இலக்கியம், தமிழறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டு சிலபஸில் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஓல்டு புக்கில், நியூ புக்கில் எங்கெங்கெல்லாம் வந்து அதுக்கு கவர் பண்ணுமோ அது எல்லாமே ஸ்கூல் புக்கில் மெர்ஜ் பண்ண ஒரு நோட்ஸாக வந்து கொடுத்துருவோம். அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே வந்து கொடுத்துருவோம். ஒரு மூணு இயர்ஸ் வந்து எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்னலாம் வந்து தமிழில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து குரூப்பில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ தமிழுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. இதை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாலே நம்மளுக்கு ஈஸியாக நைன்டி செவன் ப்ளஸ் அட்டன் போட்டுடலாம். ஓகேவா? அடுத்து மேக்ஸ். மேக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு where to study கொடுப்போம். என்ன where to study அப்படின்னா இப்போ ஸ்கூல் புக்கில் இப்போ ஒவ்வொரு டாபிக் இருக்குன்னா ஸ்கூல் புக்கில் அது எங்கெங்கே இருக்குது, இப்போ ஜிகேவுக்கு சொன்ன மாதிரி எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கொடுக்குறதான் இந்த மேக்ஸ்க்கான where to study. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மென்சுரேஷன் அப்படிங்கிறது பத்தாம் வகுப்பில் இருக்கும். அதே போல் ப்ராபபிலிட்டி நிகழ்தகவு அதுவும் பத்தாம் வகுப்பில் இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்புலேயும் இருக்கும், பத்தாம் வகுப்புலேயும் இருக்கும், எட்டாம் வகுப்புலேயும் இருக்கும் இல்லையா? ஸோ இங்கெங்கெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இந்த சாப்டர்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுக்கக்கூடியதான் where to study. எந்தெந்த டாப்பிக்ல ஸ்கூல் புக்கில் இருக்கோ அதெல்லாம் வந்து கொடுப்போம். இப்போ ஆவரேஜ் அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கில் இருக்காது, அப்போ அது இருக்காது வேர் டு ஸ்டடியில். அப்போ எந்தெந்த டாப்பிக்கில் ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுதோ அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி இந்த வேர் டு ஸ்டடியில் கொடுத்துருவோம். அதே போல் மேக்ஸ்க்கான ஃபுல் ஃபார்முலாஸ் மெட்டீரியல் கொடுப்போம். அது என்ன அப்படின்னா இப்போ நம்மளுக்கு மென்சுரேஷனுக்கு எக்கச்சக்கமான ஃபார்முலா இருக்குது. இப்போ சர்க்கிள்னா ஒரு ஃபார்முலா, அதே அந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே இன்க்ளூடான ஃபார்முலாஸ் என்னென்னலாம் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டாபிக் பக்கமாக இருக்குது மேக்ஸில். ஸோ அதுக்கெல்லாம் யூஸ் ஆகக்கூடிய ஃபார்முலாஸ் மெட்டீரியல் வந்து கொடுத்துருவோம்.
அதே போல் இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், மேக்ஸ்க்குமே வந்துட்டு ஒரு மெட்டீரியல் கொடுப்போம். என்ன அப்படின்னா டாபிக் வைஸாக எல்லா டாபிக்ஸும் கலந்து ஒரு ஐநூறு கேள்விகள் அடங்கிய மெட்டீரியல் வந்து கொடுப்போம். இது சால்வ்டு சம்ஸாக இருக்கும், அதாவது எக்ஸ்ப்ளனேஷனாக பிரிண்ட் பண்ண சம்ஸாக இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்குமே நாங்களே வந்து ஆன்சர் வந்து போட்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்த மெட்டீரியலாக பிரிண்டட் மெட்டீரியலாக இருக்கும். ஒரு ஐநூறு கேள்விகள் அடங்கி இருக்கும். ஸோ இது எக்ஸ்ட்ரா மேக்ஸ்க்கு கொடுக்கக்கூடியது. அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் டாபிக் வைஸாக, இப்போ பர்சன்டேஜ் இருக்குன்னா டாபிக் வைஸாக எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க பர்சன்டேஜில், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜில் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருவோம். அதே போல் சொல்லியாச்சு, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே கேட்டிருக்க மேக்ஸ் கொஸ்டின்ஸ்க்கான எக்ஸ்ப்ளனேஷன் நோட்ஸ் ஆன்சர் கீ கொடுத்ததுக்கப்புறம் கொடுத்துருவோம்னு சொல்லியாச்சு. ஸோ இது மேக்ஸ்க்கு மேக்ஸ்க்கு கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. அடுத்து ஜிகே, ஜிகேவுக்கு என்னெல்லாம் கொடுப்போம்? ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் பிடிஎஃபாக கொடுத்துருவோம்னு சொல்லியாச்சு. ஸோ இது தமிழுக்கும் கொடுப்போம், அதே போல் ஜிகேவுக்கும் கொடுத்துருவோம். அப்போது ஜிகே அப்படிங்கிறது சயின்ஸு சோசியல் சயின்ஸ் புக்ஸும் தான், இதை வந்து கொடுத்துருவோம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சப்ஜெக்ட் வைஸாக வந்து கொடுத்துருவோம். ஓகேவா? இப்போ சயின்ஸ் எடுக்கிறோம், பாலிட்டி எடுக்கிறோம்னா இப்போ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சயின்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதே போல் பாலிட்டி, ஜாக்ரபி இப்படி வந்து கொடுப்போம். ஓகேவா? ஸோ அதே போல் இந்த இன்ஃபர்மேஷனும் வந்து சொல்லிடுறேன். இந்த Test Batch அப்படிங்கிறது தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த Test Batch அப்படிங்கிறது தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான். அதாவது தமிழ் அதே போல் ஜிகேவை தமிழில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அதுக்கான Test Batch தான் இது. ஓகேவா? Only for Tamil medium. அடுத்து கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் ஜிகேவுக்கு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சயின்ஸு. சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிங்கனாலே போதுமானது. ஸோ இதிலிருந்து முக்கியமான கேள்விகள் அடங்கிய ஒன்லைனர் மெட்டீரியல் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் கொடுத்துருவோம். அடுத்து ஹிஸ்ட்ரிக்கு மெட்டீரியல் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல் வந்து கொடுப்போம். ஓகேவா? பிரிண்டட் நோட்ஸாக இருக்கும், டைப் பண்ண நோட்ஸ் இருக்கும். அடுத்து பாலிட்டிக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். அடுத்து ஜாகிரபிக்கும் மெட்டீரியல் கொடுத்துருவோம். எக்கனாமிக்ஸ்க்கு கொடுத்துருவோம். யூனிட் எயிட்டுக்குமே கொடுத்துருவோம். ஓகேவா? அதே போல் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள திருக்குறள் மெட்டீரியல் கொடுத்துருவோம். இது நீங்கள் தமிழுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூனிட் எயிட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்மளுக்கு யூனிட் எயிட்டுக்கு மட்டுமே போன டைம் நடந்த குரூப் டூ எக்ஸாமில் ஐந்து கேள்விகள்லேருந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? சாரி, குரூப் ஃபோருக்கு ஐந்து கேள்விகளுக்கு பக்கமாக கேட்டிருந்தாங்க, குரூப் டூக்கு எட்டு கேள்விகளுக்கு பக்கமாக கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள திருக்குறள் படிச்சிங்க அப்படின்னா தமிழுக்கும் வந்துட்டு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதே போல் யூனிட் எயிட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுவுமே கொடுத்துருவோம். அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கவர் ஆகும்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த ஒவ்வொரு மந்த்துக்கான மெட்டீரியல்ஸுமே வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஸோ இந்த ஒவ்வொரு மந்த்தையுமே வந்து ஸ்கெடியூலில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்போம். எந்தெந்த டெஸ்ட்டில் எந்தெந்த இடத்துல வந்து ஆட் ஆகும்னு சொல்லி நீங்கள் ஸ்கெடியூலை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும்.
நானும் வந்து அதை ஓவராலாக காட்டிடுறேன் ஸ்கெடியூல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு டைமே இல்லை அப்படிங்கிறப்ப உங்களால் டெஸ்ட்டை அட்டன் பண்ண முடியல அப்படின்னாலும் கூட இந்த மெட்டீரியலை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இது எல்லாத்தையும் கவர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு உங்களால் வந்து கண்டிப்பாக ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட முடியும். ஓகேவா? ஸோ இதெல்லாமே கொடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ். ஓகேவா? ஸோ இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து தேர்வுகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா மொத்தம் இரநூறு கேள்விகள் ஒவ்வொரு தேர்விலும் சொல்லியாச்சு. டோட்டலாக முப்பத்தி ஒரு தேர்வுகள். ஸோ முப்பத்தி ஒரு தேர்வுகளுக்கு இரநூறு கேள்விகள் அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூறு கேள்விகள். இதில் இருபத்தி ஏழு தேர்வுகள் subject wise and syllabus wise இருக்கும். அடுத்து நாலு தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா மார்க் டெஸ்டர்ஸ், அதாவது ஃபுல் டெஸ்டர்ஸ் இருக்கும். மார்க் டெஸ்டர்ஸ்னால் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் ஃபுல் டெஸ்ட்டாக எல்லாமே மேக்ஸும் தமிழும் ஜிகேவும் ஹோலாக ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் subject wise and syllabus wise ரெண்டுமே மிங்கிளானதான் இந்த ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது. ஸோ இப்படி தான் இருக்கும். அடுத்து மெயினாக டெஸ்ட் பேட்சில் எவ்வாறு இணைவது, எவ்வாறு இணையணும் அப்படின்னா டெஸ்ட் பேட்சில் ஜாயின் ஆக வில்லிங்காக இருக்கவங்க இந்த ரெண்டு நம்பர்ஸையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். இது அஸ் வெல் அஸ் இது வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணக்கூடிய நம்பர்ஸ் தான். வாட்ஸ்அப்லேயும் இது வந்து அவைலபிளாக தான் இருக்கும். இந்த ரெண்டு நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம் டீட்டெயில்ஸ், அல்லது இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணலாம், அல்லது இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் I want to join group two group two A test batch அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் மெசேஜ் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிபே நம்பர் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் மெசேஜும் பண்ணிக்கலாம், கால்ஸும் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான மொத்த கட்டணம் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தான். இதில் மெட்டீரியல்ஸுமே வந்து நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லியாச்சு, மேக்ஸ்க்கும் எக்ஸ்பிளனேஷன் நோட் சொல்லியாச்சு. அதே போல் யூனிட் நைனுக்கு மட்டும்தான் நம்ம மெட்டீரியல் சொல்லாத இருப்போம். அதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. என்ன அப்படின்னா யூனிட் நைன் அப்படிங்கிறது ஜாக்ரபி, அதே போல் எக்கனாமிக்ஸ், இது எல்லாம் கலந்தது தான் யூனிட் நைன். கொஞ்சம் கரண்ட் டேட்டாஸ் படிக்கிற மாதிரி இருக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது. ஸோ அதனால் அந்த எக்கனாமிக்ஸ் ஜாக்ரபியில் கவர் ஆகிறதுனால யூனிட் நைன் நம்ம வந்து நம்ம செப்பரேட்டாக கொடுக்கல. யூனிட் எயிட்டுக்குமே மெட்டீரியல் கொடுத்தாச்சு. ஸோ இது எல்லாமே வந்து கொடுத்தாச்சு. அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னா இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச்ல only five hundred seats available. ஓகேவா? ஸோ ஐநூறு நபர்கள் மட்டுமே இணைக்கப்படுவார்கள். ஓகேவா? யார் வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் ஆகுறாங்களோ ஸோ முதல்ல வரக்கூடிய ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே இந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து இணைக்கப்படுவாங்க. குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்குமே நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ நிறைய பேர் வந்து லாஸ்ட் வரைக்கும்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ அதுக்காக ஓகே அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த டெஸ்ட் பேட்சில் அப்படி இருக்க போகிறதில்ல, இது பக்காவான டெஸ்ட் பேட்சாக போகும். ஐநூறு பேர் மட்டும்தான் இதுக்கு லிமிட்டட். ஓகேவா? ஸோ ஜாயின் ஆக வில்லிங்காக இருக்கவங்க ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. அதே போல் ஓவராலாக டெஸ்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ டெஸ்ட் அப்படிங்கிறது புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நடக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் அப்படிங்கிறது ஜூன் பதினஞ்சு அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு, சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதிலிருந்து நம்மளுக்கு எப்போ வரைக்கும் போயிருக்குன்னு சொல்லுவோம், செப்டம்பர் இருபத்தஞ்சு வரைக்கும் சொன்னோம். ஸோ இப்படி தான் டெஸ்ட் அப்படிங்கிறது போகும். இப்போ தமிழுக்கு வந்து டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படின்னா மூணு மூணு இயலாக எடுத்திருப்போம். இப்போ ஆறாம் வகுப்பில் ஃபஸ்ட்டு முதல் பருவம்னா முதல் மூன்று இயல், அடுத்து செகண்ட் டெஸ்ட்டில் இரண்டாம் பருவம் அடுத்த மூன்று இயல், அடுத்து தேர்ட் டெஸ்ட்டில் அடுத்த மூணு இயல் மூன்றாம் பருவம், இப்படி இருக்கும். அடுத்து நாலாவது டெஸ்ட்டாக இப்படி மூன்று மூன்று இயலாக ஒவ்வொரு பருவமாக முடிச்சுட்டு நாலாவது டெஸ்ட்டில் அந்த புக் ஃபுல்லாகவே ஒரு டெஸ்ட் விட்டுருப்போம், சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல் டெஸ்ட்டு. ஓகேவா? இப்படி தான் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்குமே போகும். அடுத்து மேக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு என்ன கொடுத்துருக்கோம்னா சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துருப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம் கொடுத்துருக்கோமா. இப்போ இதுவுமே ரொட்டீனாக ரிப்பீட்டட் எல்லாத்தையுமே வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி தாங்க கொடுத்துருப்போம். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு டாப்பிக்கையும் சேர்த்து தேர்ட் டாப்பிக்கில் போட்டிருப்போம் பாருங்கள். ஹெச்சிஎஃப்பையும் எல்சிஎம்மையும் சிம்பிளிஃபிகேஷனையும் திரும்ப ரிவைஸ் பண்ணுற மாதிரி தேர்ட் டாப்பிக்கில் போட்டாச்சு. இப்போ ஃபோர்த் டாப்பிக்கில் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் ரேசி அண்ட் ப்ரொப்போசன் கொடுத்துருக்கோமா, ஆவரேஜ் கொடுத்துருக்கோமா. இது ரெண்டுத்தையும் சேர்த்து அடுத்த சிக்ஸ்த்து டெஸ்ட்டாக எழுதுவீங்க, ரேசி அண்ட் ப்ரொப்போசனும் ஆவரேஜும். ஸோ தனித்தனியாகவும் படிப்பீங்க, சேர்த்தும் படிப்பீங்க. அடுத்து அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலஞ்சு டாபிக் முடிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ அடுத்து என்ன பண்ணியிருக்கோம், ஏழாவது டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு முடிச்சிங்க இல்லையா, ஆறாவது டெஸ்ட் வரைக்கும் ஒரு நாலு டாபிக் முடிச்சிங்க இல்லையா, திரும்பியும் அதையுமே போட்டு ரிவைஸ் பண்ணுறோம். விடவே போகிறதில்ல. மேக்ஸ் வரல அப்படின்னு சொல்கிறதுக்கு வழியே இல்லை. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதில் சம்ஸ் போட்டு போட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்துடும். நீங்களே அதை விட்டாலும் அது உங்களை விடாது. ஸோ அந்த அளவுக்கு மேக்ஸ்க்குமே வந்து போயிடும். தமிழுக்குமே மூன்று மூன்று ஏழாக முடிச்சுட்டு ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும், அதில் தரவாயிரும். அடுத்து ஜிகேவுக்கு பார்க்கணும் இல்லையா. ஜிகேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம என்ன போர்ஷன்ஸ் கொடுத்துருப்போம்னா ஹிஸ்ட்ரியும் யூனிட் எயிட்டும் ஜாகிரபியும் எடுத்திருப்போம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு வரலாறுல மராத்தியர்கள், சாரி மராத்தியர்கள் கிடையாது, சிந்து சமவெளி நாகரிகம் எடுத்திருப்போம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல சிந்து சமவெளி நாகரிகம், யூனிட் எயிட்ல விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு மற்றும் பெண்களின் பங்கு, அடுத்து புவியியல் அமைவிடம் இயற்கை அமைவுகள் கொடுத்துருக்கோம். அதே போல் அடுத்த டெஸ்ட்டுக்கு குப்தர்கள், யூனிட் எயிட்ல ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் where to study கொடுத்துருவோம். So don't worry. So இந்த டாபிக் எங்கெங்க ஸ்கூல் புக்கில் இருக்குன்னு where to study கொடுத்துருவோம், அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். அடுத்து செகண்ட் டெஸ்ட்ல இருந்து கரண்ட் அஃபேர்ஸுமே வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியாச்சு. அடுத்து தேர்ட் டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வரலாறு போகுது, யூனிட் எயிட்டு புவியியல் இருக்குது. ஃபோர்த் டெஸ்ட்டில் முகலாயர்கள் இருக்குது, அதே போல் யூனிட் எயிட் இருக்குது சிஏ. அடுத்து ஃபிஃப்த் டெஸ்ட்லேயும் வரலாறு யூனிட் எயிட்டு புவியியல் இருக்கா. சிக்ஸ்த்து டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு யூனிட் எயிட்டு புவியியல் இருக்குது. அடுத்து செவன்த் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு யூனிட் எயிட்டு புவியியல் இருக்குது. இப்போது அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த நடந்த செவன் டெஸ்ட்டத்தையும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாக எட்டாவது டெஸ்ட்டில் விடுவோம் ஜிகேவுக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்களேன், திரும்ப வந்து வரலாறு யூனிட் எயிட்டு புவியியல் இந்த இதையெல்லாம் திரும்ப கம்ப்ளீட் ஆகும் இல்லையா. வரலாறு யூனிட் எயிட்டு புவியியல் இது எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இடையில ஒரு அஞ்சாறு டெஸ்ட்டுக்கு அப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் விடுவோம். அதே போல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் மூணு சப்ஜெக்ட் எடுத்து எடுத்து அந்த மூணு சப்ஜெக்ட்டும் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்டையும் ஒரு ஃபுல் டெஸ்ட் விடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டில் எது வரைக்கும் போகுது, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு டென் வரைக்கும் நம்மளுக்கு இந்த வரலாறு, யூனிட் எயிட்டு, புவியியல் அப்படிங்கிறது போகும். இந்த டெஸ்ட்டு டென்னோட நம்மளுக்கு இந்த போர்ஷன்ஸ் முடியுது, இந்த மூணு சப்ஜெக்ட்டும். அப்போது டெஸ்ட்டு லெவலில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த வரலாறையும் யூனிட் எயிட்டையும் புவியியலையும் ஃபுல் டெஸ்ட் விடுறோம். ஓகேவா? ஸோ இதோட இந்த டெஸ்ட்டு டென்னோட நம்மளுக்கு வரலாறு, யூனிட் எயிட்டு, ஜாகிரபி அப்படிங்கிறது முடிஞ்சிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் டுவெல்லேருந்து ஐஎன்எம் ஸ்டார்ட் ஆகும், யூனிட் நைன் ஸ்டார்ட் ஆகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜி ஸ்டார்ட் ஆகும். இது ஒரு ஃபோர் டெஸ்ட்டு த்ரீ டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் விடுவோம். அடுத்து இந்த டாபிக் எல்லாம் இந்த சப்ஜெக்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஐஎன்எம், யூனிட் நைனு, பயாலஜி இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஃபுல் டெஸ்ட் மாதிரி விடுவோம். இப்படி தான் போகும். இங்கே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் விட்டுட்டோமா, ஒரு மூணு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம், சாரி ஒரு ஃபோர் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் அஞ்சாவது டெஸ்ட்டாக விட்டுருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்எம்மும் யூனிட் நைனும் பயாலஜியும் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் டெஸ்ட் நைன்டீனோட டெஸ்ட் எயிட்டீனோட நம்மளுக்கு இந்த ஐஎன்எம், யூனிட் நைனு, பயாலஜி அப்படிங்கிறது முடியுது. அப்போ டெஸ்ட் நைன்டீனில் என்ன பண்ணுறோம்னா இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, யூனிட் நைன் எங்கெங்கெல்லாம் படிச்சோமோ அதை ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, ஐஎன்எம் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, பயாலஜி ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. இந்த மாதிரி தான் சப்ஜெக்ட் வைஸாக ரிவிஷன் டெஸ்ட்டும் இடையில போகும். ஒரு அஞ்சு டெஸ்ட்டு நாலு டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்ட்டை மூணு மூணு சப்ஜெக்டாக எடுத்து அந்த சப்ஜெக்ட் முடியும் போது அதுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். ஸோ எதையுமே விட போகிறதில்ல, நீங்கள் விட்டாலும் அது உங்களை விடாதுங்கிற மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸுமே திரும்ப திரும்ப ரொட்டீனாக படிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஸோ திரும்ப திரும்ப இந்த டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கிட்டே தான் இருக்க மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ நான் group two and group two A postings வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறவங்க இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சிங்கனாலே போதும். டெஸ்ட்டு டுவெண்ட்டி செவன் வரைக்கும் subject wise and syllabus test முடியுது அப்படின்னு சொன்னோம். டெஸ்ட்டு டுவெண்ட்டி எயிட்லேருந்து full test twenty eight, twenty nine, thirty, thirty one. So with டேட்ஸோட என்னன்னைக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி கொடுத்தாச்சு. என்னென்ன மெட்டீரியல்ஸ் கொடுப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியாச்சு, ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லியாச்சு. இதுக்கான pdf link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். ஸோ டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க ஸ்கெடியூல் அண்ட் என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத. அதே போல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுக்கான Only five hundred seats மட்டும்தான் இந்த டெஸ்ட் பேட்ச்க்கு. அதே போல் இதுக்கான லாஸ்ட் டேட் ஜூன் ஃபிஃப்டீன். ஓகேவா? இப்போ குரூப் ஃபோருக்கு எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் அவங்களுக்கும் டைம் வேணும் அப்படிங்கிறதுக்குனால தான் கொஞ்சம் டைம் அப்படிங்கிறத அதிகமாக கொடுத்துருக்கோம். குரூப் ஃபோர் மாதிரி எல்லாத்தையுமே வந்து அலோவ் பண்ண முடியாது. இதில் எல்லாமே மெட்டீரியல்ஸ் கொடுத்து பக்காவாக பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் லிமிட்டட். ஓகேவா? ஸோ ஜாயின் ஆக வில்லிங்காக இருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், பிடிஎஃப்கான லிங்க்கு, அதை பார்த்துக்கோங்க. அதே போல் கான்டாக்ட் நம்பர்ஸ் இந்த ரெண்டு நம்பரையுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? அதே போல் டெலகிராம்லையுமே நான் இதை வந்து ஷேர் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் ஆகாத இருக்கவங்களும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், ஜாயின் ஆகிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.